அருட்கலை கழகத்தின் சார்பாக சிறப்பாக நடைபெற்று வரும் இருபெரும் விழாக்களை தலைமையேற்று நடத்தியுள்ள தலைவர் உட்பட்ட ஆன்றோர் சான்றோர் பெருமக்களுக்கு என்னோட முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுக்கு இடப்பட்ட தலைப்பு குருநெறி செம்மல் விருது பெற்ற எங்களது அருகாமையூர் நரசிபுரத்தைச் சேர்ந்த ஐயா திரு ந சண்முகசுந்தரம் அவர்களுடைய மகள்களால் வெளியிடப்பட்ட, குடும்பத்தாரால் வெளியிடப்பட்ட மனிதம் என்ற நூலினுடைய மதிப்புரை. நேரம் மிகுதியாகிவிட்டது. மதிய உணவு இந்த நேரத்தில் எங்களுடைய ம இந்த மனிதம் என்ற அந்த நூலை மிக விரிவாக, அந்த நூலில் எந்த இடத்தையுமே விடாம மிக விரிவாக எங்களது வைகறை கவிமன்றத்துடைய தலைவர் அண்ணன் ஞானமணி அவர்கள் விரிவாக சொல்லியிருக்கிறாரு. ஒரு சில செய்திகளை மட்டும் சொல்லி நேரம் மிகுதியாக நான் சீக்கிரம் முடிக்கிறேன். குருநெறி செம்மல் விருது பெற்ற நரசீபுரம் சண்முகசுந்தரம் ஐயா அவர்களை பற்றி நான் பேசுவது சரியாக இருக்கு என்று கருதுகிறேன். ஏனென்றால் எனக்கு நரசீபுரத்தோடு மிகப்பெரிய தொடர்பு உண்டு. நான் சிறுவனாக, பள்ளி சிறுவனாக இருக்கும் போதும் சரி, அங்கு எங்களுடைய தாத்தா குடும்பம், அதனால அங்கேயும் போயிருக்கிறோம். அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா நான் அந்த நரசீபுரத்தில் மத்திய அரசின் கீழ் இயங்கும் அஞ்சல் துறையில கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டு காலம் பகுதி நேர அஞ்சல் துறையாக பணியாற்றிருக்கிறேன். நண்பர்களே, நான் அவரை பத்தி மிக நெருங்கி பழக்கம் எனக்கு பழக்கம் இல்லை. ஏன்னா சற்று தொலைவில் தான் அவரை நான் பார்த்திருக்கிறேன். நான் பார்த்ததெல்லாம் பார்த்துருக்கிறீங்கன்னா அவர் ஒரு விவசாயி, நிலக்கிழார், சொன்ன மாதிரி பண்ணையார் என்ற நிலையில தான் எனக்கு தெரியும். கடந்த அவருக்கு விருது வழங்கும் விழாவில் தான் கலந்து கொள்ள வேண்டிய ஒரு வாய்ப்பு கிடைத்ததுல தான் நான் தெரிந்து கொண்டேன். அருட்கலை கழகத்தினுடைய எனக்கு முன்னால் பேசி பல்வேறு சகோதரிகள் சொன்ன மாதிரி கோவை அருட்கலை கழகத்தினுடைய தூண்களில் ஒரு தூண் என்பது நன்றாக தெரிந்து கொள்ள முடிந்தது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தமிழறிஞர் பாசு மணியம் ஐயா அவருடைய முதன்மை சீடர் என்றும் நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது இருந்தது. அதுலதான் அவருடைய பல்வேறு சிறப்புகளை நாங்கள் தெரிந்துட்டோம். அதற்கு பின்னால் அவங்க வெளியிட்ட அந்த மனிதன் நூல். நண்பர்களே, ஆறு ஓடும் ஆறு ஓடுற அந்த ஊர்களே பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக இருக்கு. இந்த நொய்யல் ஆறு உற்பத்தி செய்யக்கூடிய இடம் நரசீபுரம். பல்வேறு எனக்கு முன்னால் பேசிய பல்வேறு நண்பர்கள் சொன்னாங்க, அந்த புத்தகங்களுக்கு சொல்லி போட்டிருக்காங்க, பல்வேறு நண்பர்கள் போட்டிருக்காங்க, பார்த்துருப்பீங்க. தொண்டாமுத்தூருக்கு அடுத்தபடியாக நரசீபுரம் பார்த்தீங்கன்னா நரசீபுரம் கடைக்கோடி கிராமம், கிட்டத்தட்ட பத்து கிராமங்களுக்கு தள்ளி. எனக்கு முன்னால் பேசிய எங்களது அருமையான சொன்ன மாதிரி அதுல ஒரு மிக சிறப்பு. தொண்டாமுத்தூர் ஒரு சிறிய நகரம், அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மற்ற எல்லாமே கிராமம். ஐயா சண்முகசுந்தரம் சரி, அவரோட இணைந்த நண்பர்களும் சரி, ஒரு தேசியமயமாக்க வங்கி பார்த்தீங்கன்னா தொண்டாமுத்தூருக்கு அடுத்து நரசீபுரத்துல தான். ஒரு அரசு ஆஸ்பத்திரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய இருக்குது. தேசியமயமாக்கப்பட்ட வங்கி பார்த்தீங்கன்னாவே எங்க பார்த்தாலும் இப்ப தேசியமயக்கப்பட்ட வங்கி வங்கிகள். ஆனா முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால தொண்டாமுத்தூருக்கு அடுத்து நரசீபுரம். ஒரு அரசு மருத்துவமனை தொண்டாமுத்தூர் தான் வரணும், யார் வந்தாலும் தொண்டாமுத்தூர் அரசு மருத்துவமனை தான். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா முதல் முதலில் ஆரம்பிக்கப்பட்டது நரசீபுரத்தில். அது மாதிரிதான் கால்நடை மருத்துவமனை. அதற்கு பின்னால நான் பணியாற்றும் போது கூட தொண்ணூறுல அந்த நரசீபுரம் அரசு பள்ளி நடுநிலை பள்ளியாகத்தான் இருக்குது. கிட்டத்தட்ட இருபது இருபத்தைந்து ஆண்டு முப்பது ஆண்டுகள்ல அது இன்றைக்கு மேல்நிலை பள்ளியாக உருவாயிருக்கு என்று சொன்னால் ஐயா சண்முகசுந்தரம் மற்றும் நண்பர்கள் அவரோடு இணைந்து பணியாற்றிய ஊர் பெரியவருடைய அந்த உழைப்பு என்று என்று தெரியும். எங்களுக்கும் கூட ஒரு சில ஒரு பின்னால் நோக்கக்கூடிய இதுவெல்லாம் உண்டு. மிக சிறப்பாக இயங்கிய பள்ளி தேவராயபுரம் அரசு உயர்நிலைப் பள்ளி. அந்த ஏரியாவிலேயே தொண்டாமுத்தூருக்கு அடுத்தபடியாக அரசு உயர்நிலை பள்ளியாக ஆனது தேவராயபுரம் தான். ஆனா அந்த தேவராயபுரம் இன்னுமே அரசு உயர்நிலை பள்ளியாக தான் இருக்கிறது. பின்னாடி ஆரம்பிக்கப்பட்ட அந்த அரசு உயர்நிலை பள்ளி நரசீபுரம் இப்பொழுது மேல்நிலை பள்ளியாக உயர்ந்திருக்கிறார். ஐயா நரசீபுரம் சண்முகசுந்தரம் போன்ற பல்வேறு
இல்ல, மைக் கீழே பிடிச்சி, கீழே பிடிச்சி.
பல்வேறு
சாமி, செல்லு வேணும், மாத்திக்கலாம்.
பல்வேறு நண்பர்களுடைய உழைப்பு. நண்பர்களே, இன்றைக்கு நம்ம இந்திய நாடு பொருளாதாரத்தை வளர்ந்திருக்குன்னா நிச்சயமா வளர்ந்திருக்குது. தகவல் தொடர்புல வளர்ந்திருக்குன்னு சொன்னா நிச்சயமாக வளர்ந்திருக்குது. தனி மனித பொருளாதாரத்தை வளர்ந்திருக்குதுன்னா நிச்சயமாக வளர்ந்திருக்குது. நம்ம நாட்டில் அறிவாளிகளுக்கு பஞ்சம் இல்லை, படிப்பாளிகளுக்கு பஞ்சம் இல்லை, திறமைசாலிகளுக்கு பஞ்சம் இல்லை. எங்க பஞ்சம்? மனிதர்களை காண்பது அரிதாக இருக்கிறது. நன்றாக நினைவில் பாருங்க. இன்றைய நம்ம ஆயிரத்தி தொண்ணூறு கே ரெண்டாயிரம் கேன்னு சொல்லி இருபது கேன்னு சொல்லி மனிதர்களை பிரித்து இப்பொழுது மனிதர்களை நாம தேட வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறது இந்த நிலைமை. அதுக்கு அடுத்தபடியாக மனிதம் என்பது அது பெரிய டெபினேஷனே தேவையில்லை, ஒரு பத்தி பெறாத பண்ணல. உன்னை போல் பிறரை நினை என்பதுதான் மனிதன். உன்னை போல் பிறரை நினை நினைச்சாவே போச்சு, அது மனிதன் தான். அப்படிப்பட்ட மிக சிறந்த மனிதரை பாராட்டும் வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி, எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ண வேண்டும் என்ற பாரதியின் வைர வரிகளோடு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.